ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எல்லாம் என்னென்ன சமைச்சிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல், வல்லக்கீரை பொரியல், மல்லி புதினா துவையல் அரைச்சிருக்கேன். வாங்க, இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு 7 பல் பூண்டு வச்சுருக்கேன். மல்லி கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி எல்லாம் போட்டு நல்லா பூண்டு எல்லாம் சேர்த்து போட்டு வதக்கி எடுக்க போகிறேன். நல்லா வதங்கும் போதே நான் எப்போதும் உப்பு போடுறது தான். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருவேன். வதக்கி விட்டுட்டு நான் வந்து புளிக்குழம்பு வந்து கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வீட்டிலே அரைச்ச புளிக்குழம்பு தூள் வச்சுருக்கேன். அதில் புளி, தேங்காய் கரைசல், மல்லி, நான் அரைச்சி வச்சுருக்க தூள், மிளகாத்தூள் எல்லாம் கரைச்சி எடுத்து தாளிச்சதில் ஊற்றி அது கொதித்ததும் அதில் மீனை போட்டு நல்லா கொதி வர விட்டு இறக்க வேண்டியதான். நான் மூடி போட்டுருவேன். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சோடனே மீன் நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்கள். காணாங்கெளுத்தி மீன் செம்ம சுவையாக இருக்கும். கொதி வந்ததும் மல்லி இலை தூவி இறக்கி வறுத்த மீன் வச்சு சுவையாக இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம். Thank you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.